கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 44வது அதிகாரம் 22வது வசனம். உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் தேவனிடத்தில் திரும்பும் பொழுது நம்முடைய மீறுதல்களை மேகத்தைப் போலவும் நம்முடைய பாவங்களை கார்மேகத்தை போலவும் அவர் அகற்றி நம்மை மீட்டெடுக்க வல்லவராயிருக்கிறார். எனவே நாம் ஒப்பு கொடுப்போம். அவரிடத்துல திரும்பும்படியாகவும் அவர் நம்மை மீட்டு எடுக்கும்படியாகவும் அவர் நம்முடைய மீறுதல்களை மேகத்தை போலவும் நம்முடைய பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றி விடும்படியாகவும் நாம் அவரிடத்திலே திரும்புவோம். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிப்போம். தகப்பனே, இதோ நாங்கள் உம்மிடத்துல திரும்புகிறோம். நீர் எங்களை மீட்டுக் கொள்வீராக. எங்களுடைய மீறுதல்களை மேகத்தை போலவும் எங்களுடைய பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றி விடுவீராக. இப்பொழுதும் இந்த ஜெபத்தை வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் மீட்டுக்கொண்டு கர்த்தாவே, அவர்களுடைய மீறுதல்களையும் அவர்களுடைய பாவங்களையும் அகற்றி விடுவீராக. இதோ இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மிடத்துல திரும்புவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.